பெற்றோர்களே, நீங்கள் எப்படி வாழ்ந்து காண்பிக்கின்றீர்களோ அதை பார்த்துத்தான் உங்களுடைய பிள்ளைகள் வளர்வார்கள். நீங்கள் சொல்லுவதை பிள்ளைகள் கேட்க மாட்டார்கள், நீங்கள் செய்வதைத்தான் செய்வார்கள். இதில் இருவேறு கருத்துக்கு இடமே இல்லை. உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், நம்ம சொல்றத புள்ள கொஞ்சம் கேக்குது என்ன. ஒரு நிமிடத்திலே என்னால் அதை நிரூபிக்க முடியும். இங்கு இவ்வளவு 1000 பேர் பெற்றோர்கள் உட்கார்ந்திருக்கின்றீர்களே, இந்த பள்ளியினுடைய நலன் கருதி சொல்லுகின்றேன். எல்லா பெற்றோர்களும் நான் சொல்றதை செய்யுங்க. ஏன் தெரியுமா? நீங்க சொல்றத பிள்ளைங்க செய்யாது, நீங்க செய்யறதை தான் செய்யும்னு சொல்லிட்டு இப்ப நான் சொல்றதை செய்யுங்கன்னு உங்ககிட்ட சொல்றேன். Please raise up your right hand, all parents. எல்லாருமே வலது கையை தூக்குங்க. இப்ப நான் சொல்றதை செய்யுங்க. Please raise up your index finger. ஆள்காட்டி விரலை மட்டும் தூக்குங்க. ஆங்கில பள்ளியில படிக்க வைக்கிற பெற்றோர்கள், அதனால உங்களுக்கு ஆங்கிலம் நல்லாவே புரியுது. Please touch your forehead, please touch your nose tip, please touch your cheek. அப்படியே வச்சிருங்க. நான் பிளீஸ் டச் your சீக்குன்னு கன்னத்தை தொட சொன்னேன். நான் தொட்டது முகவாய தொட்டேன். நான் சொன்னதை ஒருத்தர் கூட செய்யல. இந்த இத்தனை 1000 பேர்ல நான் செஞ்சதை தான் நீங்க எல்லாம் செஞ்சிருக்கீங்க. நான் செஞ்சதே நான் சொன்னதே செய்யலையே. வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு பக்கத்து வீட்டு பையன் வந்து கேட்டா இல்லைன்னு சொல்லு, பக்கத்து வீட்டு மாமா வந்து கேட்டா இல்லைன்னு சொல்லு அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அது என்ன சொல்லலாம்? சினிமாவுக்கு போயிட்டு வந்து ஸ்பெஷல் கிளாஸ் போயிட்டு வந்தேன்னு உங்கள்கிட்ட சொல்லுவேன். தண்ணி பாட்டில கொடுத்து ஒருத்தர் கூட கொடுக்காத, நீ மட்டும்தான் குடிக்கணும், நாளைக்கு உங்களுக்கு தண்ணி ஊத்தாது. நம்ம தானே சொல்லிக் கொடுக்குறோம். பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை அறிவார்ந்த மக்கட்பேறு அல்ல பிறன் நான் வள்ளுவன். உன்கிட்ட இருக்கிற சொத்துலேயே மிகப்பெரிய சொத்து உன்னுடைய புள்ளதாண்டா. மாட மாளிகைகள் கூட கோபுரங்கள்லாம் இல்லைன்ட்டான். குழலினிது யாழினிது என்பர் மக்கள் மழலை சொல் கேளாதோ. மெய் தீண்டல் உடலுக்கு இன்பம், அவர்தம் சொல் கேட்டல் இன்பம் செவிக்கணும். பெற்றோர்களே, வாழ்க்கைக்கு பொருள் அவசியம்தான். பொருளே வாழ்க்கை அல்ல. ஒரு மனிதன், நான் பொருள் என்று சொல்லுவது பணத்தை, வாழ்க்கை என்று சொல்லுவது பிள்ளைகளை. ஒரு மனிதன் பொருளை இழந்து வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்ளலாம். வாழ்க்கை இழந்து பொருளை தக்க வைத்துக் கொள்வது விரல் போவது தெரியாமல் மோதிரத்திற்கு ஆசைப்படுவதைப் போல. பிள்ளைகளுக்கு அதிகமாக சொத்து சேர்த்து வைத்து விட்டு போகின்ற பெற்றோர்களை விட பிள்ளைகளுக்கு சிக்கனமாக வாழ கற்றுக் கொடுத்து விட்டு போகின்ற பெற்றோர்கள் மேன்மையானவர்கள் என்பதை காவல்துறை அதிகாரியாக பல முறை கண்டிருக்கின்றேன். நன்றாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். Why save money when your son is good? பிள்ளைய நல்லா படிக்க வச்சுட்டீங்கன்னா புள்ள நல்லா வளர்ந்து அவன் சம்பாரிச்சுக்க போறான், சொந்த காலில் நிக்க போறான். Why save money when your son is bad? மோசமா இருந்தா நீ சம்பாரிச்சது எல்லாத்தையும் அழிச்சிட போறான். ரெண்டுக்குமே தேவையில்லை. நீ செய்ய வேண்டியது உன் பிள்ளைய வளர்க்கறது தான். அச்சம் உள்ளடக்கி அறிவகத்து இல்லா கொச்சை மாந்தரை பெறுதலின் அக்குடி எச்சமற்று ஏமாந்து இருத்தல் நலம்.
கெட்ட பிள்ளைங்களை, ஒழுக்க குறைவான பிள்ளைங்களை, தவறு பண்ற பிள்ளைகளை பெத்து வளர்த்து இந்த சமுதாயத்துல விடுறதை விட அந்த பிள்ளைங்க இல்லாம எச்சமற்று ஏமாந்து இருத்தல்னா அந்த மாதிரி பிள்ளைங்களை பெறாம இருப்பதே அந்த பெற்றோர்களுக்கு நல்லது, நாட்டுக்கு நல்லதுன்னு 1000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு போயிட்டோம். இதை ஏன் இந்த இடத்துல சொல்றேன் தெரியுமா? அம்மா அப்பா ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்கீங்க, இந்த ஒரு இடத்துலதான் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து உட்கார்ந்துருப்பீங்க. இந்த இடத்துல ஒன்றை பதிவு செய்கின்றேன். ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே. பெற்று கொடுக்கிறது தாயோட வேலை, பெரியவனாக்குறது தந்தையோட வேலையா. தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். அப்பா பிள்ளைக்கு செய்யற நன்றி, கற்றோர்கள் நிறைந்த அவையிலே அவன் பெரியவனா இருக்கிறது அப்பாவோட வேலையா. தாயை விட்டு வைக்கல. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலேன். அப்போ புறப்படும் போது எல்லா காற்றும் பூங்காற்று, அது புயலாக மாறுவதும் தென்றலாக வீசுவதும் சூழ்நிலையை பொறுத்ததே. சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பவர்கள் பெற்றோர்களாகிய நீங்களே. பெற்றோர்கள் மரத்தினுடைய வேர்களை போன்றவர்கள், இந்த பிள்ளைகள் அதிலே பூத்து குலுங்குகின்ற பூக்களை போன்றவர்கள். வேர்களினுடைய பலத்தை பொறுத்தே பூக்களினுடைய வசீகரம் அமையும். வேர்கள் பட்டு போனால் பூக்கள் கொட்டி போகும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்ல, ஒரு புள்ள வளரும் போது அம்மா அப்பாட்ட வந்து அணையும், கேள்வி மீது கேள்வியா கேட்கும், பதில் வருதான்னு பார்க்கும், பெற்றோர்கள் அன்பு செலுத்துகிறார்களான்னு பார்க்கும். உளவியல் ரீதியான கருத்துக்களை பதிவு செய்து கொண்டிருக்கின்றேன். அதோடு மட்டும் இல்ல, தன்னிட்ட நேரம் செலவு செய்யறாங்களான்னு பார்க்கணும். நம்ம எல்லாம் நினைப்போம், ஆனா செய்ய மாட்டோம். பணம் தேடுவதிலேயே நேரத்தை செலவு செய்கின்ற அப்பாக்கள், மெகா சீரியல் பார்ப்பதிலேயே நேரத்தை செலவு செய்கின்ற அம்மாக்கள், மதிப்பெண்களின் பின்னாலேயே ஓடுகின்ற ஆசிரியர்கள், பிள்ளைகளுக்கு நல்லது கெட்டதை சொல்லித் தருவது யார் என்று நினைக்கின்றீர்கள்? இத மாதிரி இருக்கும்போது ஒவ்வொரு பிள்ளையும் பிறக்கும் போது என்ன சொல்லுதான், இந்த பூமி பந்து என்னுடைய வருகையை உற்று நோக்கி கொண்டிருக்கிறது, இந்த உலகமே என்னை பார்த்து கொண்டிருக்கிறது. குழந்தை சொல்லுதாங்க, ஏனென்றால் நாளை நான் எப்படி இருப்பேனோ அப்படித்தான் இந்த உலகம் இருக்கும். உங்கள்கிட்ட பிறக்கணும்னு நான் வரம் கேட்கல, பிள்ளை வரம் கேட்டவர்கள் நீங்கள். உங்கள் மகிழ்ச்சிக்காக பிள்ளையை பெற்றால் இந்த உலகத்திற்கு ஒரு கொடையாக என்னை வளர்த்திடுங்கள், உலகத்திற்கு ஒரு சுமையாக வளர்த்து விடாதீர்கள்னு புள்ள சொல்லுதான். எத்தனை பேர் இதை சிந்திக்கிறோம்? புள்ள கெட்டாலும் நல்லா இருந்தாலும் 30 பேருக்கு ஒரு ஆசிரியர், ஒரு புள்ள 2 பிள்ளைக்கு ஒரு அம்மா அப்பா. இங்க இருக்கிற நேரத்தை விட உங்கள்கிட்ட இருக்கிற நேரம் அதிகம். ஒண்ணு சொல்லுங்க, நான் சொல்றதை கேட்டுங்க. ஸ்கூல்ல டீச்சர்கள்லாம் திட்டினாங்கன்னா உடனே கும்பலா சேர்ந்து கொடி பிடிக்காதீங்க. ஏன் தெரியுமா? ஆசிரியர்களோ பெற்றோர்களோ, பாருங்க, ஆசிரியர்கள் தரப்புல இருந்து தான் சத்தம் வருது. ஆசிரியர்களோ பெற்றோர்களோ கண்டித்து ஒரு பிள்ளை கெட்டு போனதாக உலக சரித்திரத்தில் இடமில்லை. ஆனால் பெற்றோர்களும் ஆசிரியர்களும் கண்டிக்கவில்லை என்றால் என்னை போன்ற காவல்துறை அதிகாரிகளால் தண்டிக்கப்படுவதை நான் பலமுறை பார்த்திருக்கின்றேன்.
அதே மாதிரி பெற்றோர்களே, பிள்ளைகளை ஒரு பிள்ளையை இன்னொரு பிள்ளையோடு எக்காரணம் கொண்டும் ஒப்பீடு செய்யாதீர்கள். ஒப்பீடு செய்தால் அவர்கள் வீழ்வார்கள், ஒப்பீடு செய்யவில்லை என்றால் அவர்கள் வாழ்வார்கள். தூக்கணாங்குருவி கூடு கட்டுகிறது, சிலந்தி வலை பண்ணுகிறது, கரையான் புற்று வைக்கிறது, எல்லாமே மகத்தான செயல்தான். ஒன்றை மற்றொன்றால் செய்ய முடியுமா? இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிற அவ்வளவு பேருக்கு சொல்றேன், உங்க புள்ள உங்களை பார்த்து எப்பயாவது அந்த அம்மா அப்பா மாதிரி நீங்க இல்லைன்னு கேட்டிருக்காங்க ஒரு தடவை. நீங்க மட்டும் கேக்குறீங்களே எப்படி? தயவு செய்து செய்யாதீர்கள். பிள்ளைகளுக்கு பெற்றுக்கொள்வதில் மட்டும்தான் மகிழ்ச்சி என்று சொல்லாமல் மகிழ்ச்சியாக இருப்பதுதான் வெற்றி என்று சொல்லித்தாருங்கள். விட்டுக் கொடுப்பதில் மகிழ்ச்சி இருக்கிறது என்று சொல்லித்தாருங்கள். விட்டுக் கொடுப்பவர்கள் கெட்டு போனதை, கெட்டு போனவர்கள் விட்டுக் கொடுத்ததில்லை. தாளாளரும் அவங்க தலைவர் பேசும்போது சொன்னாரு, என்ன சொன்னாரு? பிள்ளைங்களுக்கு முன்னால கெட்ட வார்த்தை பேசாதீங்கன்னு ஆங்கிலத்துல சொன்னார். ஏன் சொன்னார் தெரியுமா? பிள்ளைகள் ஒருபோதும் கெட்ட வார்த்தைகள் பேசுவதில்லை, கேட்ட வார்த்தைகளைத்தான் பேசுவார்கள். தயவு செய்து பெற்றோர்களை பிள்ளைகளுக்கு முன்னால் சண்டையிடாதீர்கள், கவலைப்படாதீர்கள். கவலைப்படுவதனால் ஒரு மனிதன் ஒரு முழத்தையோ கூட்டவோ குறைக்கவோ முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல்கள் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் கடைசி வரைக்கும் அமைதி நிலைக்கும். பாட்டெல்லாம் கேட்கறீங்கல்ல? எந்த மனித இதயத்தில் காயமில்லை சொல்லுங்கள், காயமெல்லாம் காலப்போக்கில் மறந்து போகும் மாயங்கள், ஒளி தாங்கும் கற்கள் தானே மண் மீது சிலையாகும், வலி தாங்கும் இதயம் தானே நிலையான சுகம் காணும்னு கேட்ட பத்தது பிள்ளைங்களுக்கு சொல்லி தரணும். பிள்ளைகள் பெற்றோர்களுடைய அருமையை புரிந்து கொள்ளுங்கள். தாயிலிருந்து தான் தலைமுறை தொடங்குகிறது. ஒவ்வொரு தாயும் ஒரு வரலாறு. தலைமுறை மாற்றத்தை உருவாக்கக்கூடிய தகுதி படைத்தவள் இந்த உலகத்தில் தாய் மட்டுமே. மாதா வயிறறிய வாழா ஒரு நாளும் என்கிறார் வாரியார். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் என்கிறது உலக நீதி. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்கிறது கொன்றைவேந்தன். யார் இல்லை என்றால் இந்த உலகத்தில் நீ பிரவேசித்திருக்கவே முடியாதோ, யாரை இழந்து விட்டால் நீ திரும்ப பெற முடியாதோ, அவளுடைய பெயர் தான் தாய் என்று சொல்லுபவர் விவேகானந்தர். 10 மாதம் உன்னை சுமந்து புரண்டு படுத்தால் கூட உனக்கு வலிக்குமே என்று உனக்கு வேண்டியதை உண்டு, தனக்கு வேண்டியதை வெறுத்து, நீ பிறப்பதற்கு முன்பே உனக்காக இறைவனிடம் வேண்டிய உன்னதமான ஒரு ஜீவன் இந்த உலகத்திலே உண்டென்றால் அது உன்னை பெற்றெடுத்த தாய் மட்டுமே. சித்திர சோலைகளாக இந்த பிள்ளைகள் இங்கே இருக்கின்றீர்களே, உங்களை பெற்றெடுப்பதற்காக உன்னுடைய தாய் எத்தனை முறை ரத்தம் சொரிந்தாள் என்று நீ சிந்தித்ததுண்டா? தாயினுடைய உழைப்பிலே வளர்கிறோம், தந்தையினுடைய உயர்விலே உயர்கிறோம். தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் இல்லை. ஏன் சொன்னோம்? சிந்தித்து பாரு. தாயும் தந்தையும் என்றால் அவ்வளவு பெரியவர்களா? நிச்சயமாக.
உண்டாக்கி பாலூட்டி வளர்த்த தாயை உமையவள் என்று உணர்கிறோ உணர்ச்சி கட்டீர் என்பார் பாரதி. கண்ணை விளக்காக்கி கையை தொட்டிலாக்கி ரத்தத்தை பாலாக்கி உன்னை வளர்ப்பவள் உன்னுடைய தாய். வளர்ந்து பெரிய பிள்ளையானோம்னா நான் நான் என்று சொல்லுகிறீர்களே, அந்த நான் என்பது யார்? உன் உடலிலே ஓடுகின்ற ரத்தம், எலும்பு, சதை, உயிர், உடல் அத்துணையும் அந்த பெற்றோர்கள் போட்ட பிச்சை என்பதை இந்த பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் ஒருபோதும் மறந்து விடாது. அதுதான் நிதர்சனமான உண்மை. வளர்ந்த பிறகு பெற்றோர்களை கொண்டு போய் அனாதை இல்லத்திலே விடுகின்ற பிள்ளைகள் இளைய தலைமுறை அதிகமாக போய் கொண்டிருக்கிறது. அதனால் இதையெல்லாம் சொல்லுகின்றேன். ஏன் தாயை பற்றி இப்படி சொல்லுகின்றேன் தெரியுமா? ஓலை குடிசையிலே ஒழுகும் மழை நீரை குழந்தை மேல் படாமல் காப்பதற்காக ஒவ்வொரு தாயும் தன்னுடைய உடலை கூடாரமாக்குகிறார். நீங்கள் நனைந்திருப்பீர்கள் மழை நீரால் அல்ல, தாயினுடைய கண்ணீரால். வீட்டுல சோறு சூடா இருந்தா இங்க உட்கார்ந்துருக்க அப்பா எல்லாம் சாப்பிடுவோம். சோறு நல்லா இருந்தா பிள்ளைங்க எல்லாம் சாப்பிடுவாங்க. சோறு மிச்சம் இருந்தால் மட்டுமே உன்னை பெற்ற அம்மா சாப்பிடுவாங்க. அதுதான் உண்மை.